என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா வால்மார்ட் போயிட்டுருக்கேன். ஆக்சுவலி என்ன விஷயம் அப்படின்னா வந்துட்டு அங்கே இருக்க ஃபேமிலி டாக்டர் வந்துட்டு ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அப்போது அந்த பிளட் டெஸ்ட்டில் வந்துட்டு எனக்கு வந்து vitamin B twelve, iron, vitamin D three இதெல்லாம் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் பி டுவெல் விட்டமின்க்கு வந்து ஒரு ஷாட் போட்டுக்கணும் வீக்லி ஒன்ஸ் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக போய்கிட்டு இருக்கேன். இன்னொன்று விட்டமின் டி த்ரீ அப்புறம் அயனுக்கு இதுக்கெலாம் வந்து டேப்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. என் நான் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய வர இங்கே கனடா வர பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்து சில விட்டமின்ஸ்லாம் லோ ஆகிடும். அவங்களும் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்ருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுது. ஏன்னா நம்ம வந்து சன்லைட்டே படுறது இல்லையா, வீட்டுக்குள்ளேயே இருக்கோம்ல, அதனால். ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸ் இந்த மாதிரி எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் போய்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நான் வந்து நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கேன். Maximum one mile. இந்த வால்மார்ட் வந்து ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுங்க. ஆக்சுவலி இது சூப்பராக இருக்கும். எல்லா ஹோல்சேல் திங்ஸுமே இங்கே கிடைக்கும். இதை விட பெருசு வந்து இது காஸ்ட். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஊர் அண்ணாச்சி கடை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஊரில் எப்படி சொல்கிறது, ஆ சரவணா ஸ்டோர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே போனால் ஆல் இன் ஆல் எல்லா திங்ஸும் வாங்கலாம், எல்லாமே அங்கே கிடைக்கும். கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும் மற்ற ஸ்டோர்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது. இதில் என்ன ஒரு பெனிஃபிட்ஸும் இருக்கும், நீங்கள் வாங்குகிற பொருளை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நைன்ட்டி டேஸ்க்குள்ளே வந்து ரிட்டன் பண்ணலாம். ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சுனாலோ இல்லை ப்ராடக்ட்ஸில் ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுனாலோ நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து திரும்ப ரிட்டன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து சேம் ப்ரைஸ் அப்படியே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குது. வாங்க போயிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து என்ன சொல்கிறது, வாக்கின் சாரி அது பேர் என்ன, வாக்கின் ஃபார்மசி கூட இருக்குது உள்ளேயே. நானும் இப்போ அந்த வாக்கின் ஃபார்மசிக்கு தான் வந்து போய்கிட்டு இருக்கேன். இங்கே என் பின்னாடி பாருங்களேன், ஆக்சுவலி ஒரு சிமெட்ரி இருக்குது. இது ஃபுல்லாகவே சிமெட்ரி தான். ஆக்சுவலி ஈவினிங் டைமில் நான் இந்த பக்கம்லாம் கூட நடந்து வந்திருக்கேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு எனக்கு அன்றைக்கெல்லாம் கூட. பயங்கரமாக ஆக்சுவலி காற்றடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து நான் வாய்ஸ் கொடுக்குறது கேட்காதுன்றதுக்காக நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இன்னொன்று, இப்போது இங்கே கனடாவில் இல்லை யூஎஸ்லையா இருக்கட்டும், மேக்ஸிமம் வந்து யாரும் பைக் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா வந்துட்டு இருக்க வெதர் அந்த மாதிரி இல்லையா, ரொம்ப குளிராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பைக் வச்சுருக்கவங்க தான் ரொம்ப பணக்காரங்கன்னு நினச்சிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மேக்ஸிமம் ஆஃப் the people வந்து இங்கே கார் தான் யூஸ் பண்ணுவாங்க. யாரும் பெருசாக கா பைக் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதான் because அந்த வெதர் ப்ராப்ளம் தான் வச்சுக்கோங்களேன்.
இன்னொன்று, நான் இப்போ வந்து ரோடு கிராஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வந்து பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். ஆக்சுவலி நான் சிக்னலுக்காக வெயிட் பண்ணணும். எனக்கான டைமிங் கொடுப்பாங்க. நான் அந்த டைமிங்குள்ளே வந்து ரோடை கிராஸ் பண்ணி போகணும். சப்போஸ் என் என் என்ன என் என் பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு சைக்கிள் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா, நான் அதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும். சைக்கிள் முன்னாடி போனதுக்கப்புறம் தான் நான் போக முடியும். அந்த மாதிரி ரூல்ஸ்லாம் இருக்குது. ஓகே, வாங்க வால்மார்ட்குள்ளே உள்ளே போகலாம். என்னென்ன திங்ஸ் வந்து எவ்வளோ பொருளில் இருக்கு, சி சாரி எவ்வளோ ரேட்டில் இருக்குது, இந்த மாதிரிலாம் பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், கெட்டில் பாருங்கள். இந்த ஹேமில்டன் பீச் இது எல்லாமே ஆக்சுவலி ஒவ்வொரு ப்ரா ப்ராடக்ட்டும் வந்து ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். ஆக்சுவலி இந்த கிளாஸ்லாம் பாருங்களேன், twenty nine dollar, thirty nine dollar. ஒவ்வொன்றும் அதோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் ரேட்ஸ் எல்லாமே. இது வந்து ஆஸ்டர்ன்ற பிராண்டு. கீழே பார்த்தீங்கன்னா ஹேமில்டன் பீச் இருக்குது. இது வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, அந்த பிளாக் கலரில் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த பிளாக் டெக்கர் இருக்கு இல்லையா, இது உள்ளே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி மாடலில் இருக்கும். இதுவும் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். அந்த மாதிரி மாடல்ஸ். இதெல்லாம் வந்து காஃபி மேக்கர். அந்த பாருங்கள், டோஸ்ட் மாஸ்டர்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து காஃபி பவுடர் மேக்கர். கீழே பாருங்களேன், இன்ஸ்டன்ட் பாட் இருக்குது. இந்த குக்கர் வந்து நீங்கள் சில பேர் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், இது வந்து bread toaster actually one seventy nine dollar பாருங்களேன். பட் இது வந்து ரேட்லாம் அதிகமாக இருந்தாலுமே நல்ல உழைக்குங்க அது ஆக்சுவலி. இதெல்லாம் பாருங்கள், சோடா மேக்கர். இதெல்லாம் ஏதாவது பார்ட்டிஸ்லலாம் யூஸ் பண்ணுவாங்க, பெரிய பெரிய பார்ட்டிலலாம் இந்த மாதிரி சோடா ஸ்ட்ரீம் போட்டிருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள், கீழே பெப்சி, கோக்கு, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இது ஒரு ஹோல்சேல் மார்க்கெட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதை விட என்ன பெருசு காஸ்கோ. அடுத்து பாருங்கள், நான்ஸ்டிக் டவாலாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த மூணு செட்டு, இந்த மூணு செட்டு வந்து சின்னது, பெருசு, அடுத்த அதுக்கடுத்து ஒரு பெருசு, இந்த மாதிரி ரேட்டில். ஆக்சுவலி இது டுவெண்ட்டி டாலரோ எவ்வளோ போட்டிருந்துச்சி. இங்கே பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. இது வந்து ஜூஸ் போடுற அந்த பிளண்டர் ஆக்சுவலி. இங்கே இருக்கிறது எல்லாமே இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு பேனு. கீழே இருக்கிறதெல்லாம் அந்த கேஸ்டர் அயனு அந்த மாதிரி இருக்குது. இங்கே இருக்க எல்லா பேனுமே வந்து ஒவ்வொன்றும் நான்ஸ்டிக்கும் இருக்குது, அதுலேயே அயனும் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பார்ட்ஸு. மேலே பாருங்கள், பிரியாணி பாட்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு அந்த பிரியாணி பாட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. தேர்ட்டி ஃபைவ் டாலர் அந்த மாதிரி போட்டிருந்துச்சு. பட் நல்லா ஹெவி வெயிட் அது. இங்கே இருக்க பேன் எல்லாமே வந்து சில இது வந்து வெயிட்டாகவும் இருக்குது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. அது அதுக்கு ஏற்ற ரேட்ஸில் அது அது இருக்குது. இங்கே இருக்க அந்த பாக்ஸ் பாருங்களேன், இந்த க்ரீன் கலர்லலாம் பாட்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து எப்படின்னா செட்டாக வந்து ஒரு செவன்ட்டி டாலர், எயிட்டி டாலர் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். ஏன் அதில் லிட் கூட வந்து கவுண்ட்டில் தான் வச்சுப்பாங்க ஆக்சுவலி. இத்தனை பொருள் வந்து இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இது இருந்தாலுமே வந்து கிளாஸஸ்ங்க.
எப்படி சொல்கிறது, பார்ட்டிஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே ceramic plates, ceramic cup, bowls எல்லாமே இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது வந்து டவல் செக்ஷன்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்களேன். எல்லா கலரும் கிடைக்கும். Light colour, dark colour, Black colour எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்களேன். இது வந்து டவல் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும், கொஞ்சம் வெயிட்டான டவலாக இருக்கும். இதுலேயே கொஞ்சம் தின்னு திக்கு இந்த மாதிரி மாடல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அப்புறம் கிச்சன் டவல்ஸ் எல்லாம் கூட இங்கே நிறைய இருக்கும். பாத் டவலும் இருக்கும், நார்மல் யூஸ்க்கு பண்ணுற மாதிரி டவல்ஸும் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ளைனாக ஒயிட்டில் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும் அந்த டவல்ஸ்லேயே. பார்த்தீங்கனாலே தெரியும். ஆக்சுவலி இந்த செக்ஷனுக்குள்ளெல்லாம் வந்தால் நம்ம பார்த்துக்கிட்டே தான் நிற்கிற மாதிரி இருக்கும். நம்மளால் மூவ் பண்ணவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பாத்ரூம் மேட்ஸ் எல்லாம் கூட இங்கே இருக்கும். சி ஆஷ் கலரில் இருக்கு பாருங்க எல்லாம். ஆக்சுவலி இந்த லைட் கலர் டவல்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இது எல்லாம் வந்துட்டு இந்த பாத் பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுவோம்ல சோப் லிக்யூடு அந்த மாதிரி இதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கிளியரன்ஸ் போட்டிருக்கு பாருங்கள். இந்த எல்லோ கலரில் கிளியரன்ஸ் போட்டிருக்க டேக் எல்லாமே விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து பாத் டப்புக்கு போடுவோம்ல ஸ்க்ரீனு, அந்த ஸ்க்ரீனோட ஸ்ப்ரிங், அந்த அது அது பேர் என்ன சொல்கிறது, சாரி, ஸ்க்ரீன் போடுறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பாத் டப்போட ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்களேன், ஒவ்வொன்றும் டிசைனாகவும் இருக்குது, ப்ளைனாகவும் இருக்குது. ஆக்சுவலி இதுக்கு சில சென்டிமீட்டர்ஸ்லாம் இருக்கும்ல, இத்தனை சென்டிமீட்டர்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கர்டன்ஸ்லாம் இது. பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். ஆக்சுவலி அந்த டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி பாலிஸ்டர் மாதிரி இருந்துச்சு, நமக்கு கிளாத் மாதிரி ஃபீல் ஆகும்ல அந்த மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஷீட் மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் தொடும்போதே அந்த பாலிஸ்டர் கிளாத் வந்து தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலி இதோட ரேட்ஸ் எல்லாம் வந்து twenty three dollar, twenty four dollar அந்த மாதிரிலாம் இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம ச டைம் வந்து டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் கூட யூஸ் பண்ணிடுவோம். சில டைம்ஸ் அந்த ப்ராடக்ட்ஸ் நமக்கு பிடிக்காது, இல்லை ஏதாவது டேமேஜஸ் இருந்துச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக அந்த பார்கோடோட வச்சுருந்தோம் அந்த பில்லு அப்படின்னு சொன்னால் நம்ம போயிட்டு தாராளமாக போய் ரிட்டர்ன் பண்ணலாம். அந்த ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து இந்த வால்மார்ட்டில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் ஷே ஷாம்பு இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு என்னென்னா, இந்த சாரி என்ன சொல்கிறது இதை, இந்த பாட் எல்லாமே வந்துட்டு நம்ம ஜூஸு இந்த மாதிரிலாம் பார்ட்டிஸ்லலாம் வைப்பாங்க. ஆக்சுவலி இதெல்லாம் இது எல்லாமே அந்த மாதிரி செராமிக் பிளேட்ஸ் தான். எவ் எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்களேன், ஏகப்பட்டது இருக்கும். இதெல்லாம் வந்து வெளியில் போடுற டோர் மேட்டு, ரஃப்யூஸ்க்கு போடுவாங்கள்ல வீட்டுக்கு வெளியில், அந்த மாதிரி மேட்ஸ் இதெல்லாம்.
அடுத்தது பாருங்களேன், இது என்ன தெரியுதுங்களா? பார்பிக்யூ கிரில் பண்ணுவாங்கல்ல, அந்த அவன் தாங்க. இதுலேயுமே ஒவ்வொரு ஃபீச்சர்ஸும் வித்தியாசமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். சில ஃபீச்சர்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி அவன்ஸ்லாம் இருக்குது. இது பாருங்கள், ஃபோர் நைன்ட்டி எயிட்லேயும் இருக்குது, ஃபோர் சாரி ஃபைவ் நைன்ட்டி எயிட்லேயும் இருக்குது. இதில் மேபி ஏதாவது ஒரு ஃபீச்சர் வந்து அட்வான்ஸ்டாக இருந்திருக்கலாம் அந்த கிரில் பண்ணுறதுல. அடுத்து இது வந்து அது என்ன சொல்லுவோம் நம்ம, கம்ஃபர்ட்ஸ். ஆ கம்ஃபர்ட் பாருங்கள். ஆக்சுவலி இது சீசனுக்கு ஏற்ற மாதிரி இந்த டிசைன்ஸ் எல்லாம் மாற்றி வைப்பாங்க அந்த கம்ஃபர்ட் எல்லாமே. இது வந்து குழந்தைங்களுக்குங்க, இந்த டிஸ்னிஸ்லாம் டிஸ்னி பிரின்சஸ் போட்டு. ஆக்சுவலி பேபி கேர்ள்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிடிக்கும் இல்லையா? இது மாதிரி பிங்க்லேயே நிறைய வச்சுருப்பாங்க பாருங்களேன். நிறைய டிசைன்ஸில் இருக்குங்க இந்த இதெல்லாம். ஏகப்பட்ட டாய்ஸ் இருக்கும் பாருங்கள். ஆக்சுவலி இந்த செக்ஷனுக்குள்ளெல்லாம் குழந்தைங்கள கூட்டு போனால் வெளில கூட்டு வரது ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். அது வேணும்னு சொல்லுவாங்க, இது வேணும்னு சொல்லுவாங்க. வாங்கவும் முடியாது, வாங்கிட்டு போயிட்டு யூஸ் பண்ணவும் முடியாது. சில டைம் வந்து குழந்தைங்களுக்காக நம்ம வாங்கிட்டு போயிட்டு திரும்ப அதே பில்லை கொண்டு வந்து திரும்ப ரிட்டர்ன் பண்ணுற மாதிரியும் இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கம்ஃபர்ட்ஸ் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஃப்ளீஸ்ங்க. அதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆக்சுவலி இங்கே நல்ல குளிருக்கு. ஆக்சுவலி டெய்லி ஏதாவது நம்ம போத்திட்டு தான் படுக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கிளாத் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க இது தொட்டு பார்க்கும்போதே. ஆக்சுவலி நான் ஒரு டைம் லாஸ்ட் டைம் நாங்கள் வெக்கேஷன் போகும்போது, ஊருக்கு போகும்போது கூட இந்த மாதிரி ஃப்ளீஸ்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊர் அதுவும் இந்த மார்கழி மாதம்லாம் இதை யூஸ் பண்ணால் செம்மையாக இருக்கும். சான்ஸே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பாருங்கள் ட்ராஷ். இது வந்து வித் லிட்டு, வித்தவுட் லிட்டு அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் ரேட்டில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். டுவெண்ட்டி டாலர், சி கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா டென் டாலர் அந்த மாதிரி ரேட்ஸ்லலாம் இருக்கும். இந்த மாதிரி ஒயிட் வந்து மேக்ஸிமம் வந்து ஆஃபீஸில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது பாருங்கள் பிளாக் கலர்ஸ். அதுலேயே சின்னது பெருசு ஏகப்பட்ட சைஸு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், பெருசுலாம் இருக்கும். ரொம்ப பெரிய ட்ராஷ்லாம் வச்சுருக்காங்க. இதுலேயே ஸ்டீல்லேயும் இருக்குது, டின் மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி மாடல்லாம் இருக்குது. அடுத்தது பாருங்கள் கிச்சன் மேட்டு. நம்ம கிச்சன்லாம் வந்துட்டு நீட்டாக இருக்கிறதுக்காக நம்ம சில ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டுவோம்ல, அந்த ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. இங்கே வந்து மேகசின்ஸு, குக்கிங் புக்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட புக்ஸ்லாம் இருக்குது இந்த சைடு. ஆக்சுவலி நிறைய புக் ரீட் பண்ணுற ஹேபிட்ஸ் வந்து இங்கே நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் நிறையவே யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து ஹேமில்டன் பீச் பாருங்கள், மைக்ரோவன். ஓகே, ஆக்சுவலி பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு எயிட்டி டாலர் அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய காஃபி மேக்கர் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க இந்த ஊரில். ஸோ அதெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்கள் லேண்ட்ரி பேக்கெட்ஸ்லாம் இருக்குது. ஏகப்பட்ட கலரில் இருக்குது லேண்ட்ரி பேக்கெட்ஸ். இதெல்லாம் வேக்கம் கிளீனருங்க, ஃபார்ட்டி நைன் டாலர். அடுத்து பாருங்கள் இந்த செக்ஷன் ஃபுல்லாக photo frames, varieties of photo frames வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்ஸ் எல்லாம் இருக்குது.
சேர் பாருங்களேன். ஆக்சுவலி பார்க்க தான் லைட் வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நல்லாவே உழைக்கும் சில ப்ராடக்ட்ஸ்லாம். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். பரவாயில்ல, இந்த வெயிட்க்கு இந்த ரேட் வந்து ஓகே, ஒர்த்து தான் அப்படின்னு நமக்கே ஃபீல் ஆகும். இது வந்து டாய் செக்ஷனுங்க. இந்த செக்ஷனுக்குள்ளே மட்டும் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப வெளில நம்மளால் கூட்டிகிட்டே வர முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏகப்பட்ட டாய்ஸு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். அப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்மளே அந்த இதுக்குள்ளே உட்காந்துட்டு நிறைய டாய்ஸ் பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். பசங்களை கூட்டிகிட்டு போயினா சொல்லவா வேணும்? எதை வாங்குறதுன்னு தெரியாது, எதை வச்சுட்டு வர்றதுன்னு தெரியாது. நமக்கே கன்ஃபியூஸாக இருக்கும். அந்த அளவுக்கு கார் வெரைட்டிஸாக இருக்கட்டும், மற்ற டாய்ஸாக இருக்கட்டும், நிறைய வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த பொண்ணுங்களுக்கு சான்ஸே இல்லை. இந்த மாதிரி சாஃப்டான டாய்ஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், டிஸ்னி டுவெண்ட்டி டாலருங்க இதெல்லாம். இந்த மாதிரி சில டாய்ஸ்லாம் வந்து நம்ம கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யாருக்காவது பர்த்டே பார்ட்டிக்கெலாம் போனோம் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். பெப்பா பிக் பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் டாலர். இங்கே பாருங்கள், இங்கே வச்சுருக்காங்க மிக்கி மவுஸ். அடுத்தது டிஸ்னி. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இந்த செக்ஷன் உள்ளே போனாலே நமக்கு கலர் கலர் கலராக இருக்கும். என் பொண்ணை கூப்பிட்டு போனால் எல்லா டாய்ஸும் வேணும்னு கேட்பான். ஆனால் என் பையன் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பான், எதுவும் பெருசாக கேட்க மாட்டான். பட் வாங்கி தரலைன்னா போகிற வரையும் கவுண்டரில் வந்து பில் போடுற வரையும் கையில் வச்சுருப்பான். நைஸாக அங்கேயே வச்சுட்டு வந்துடுவான். வீட்டில் ஏகப்பட்ட டாய்ஸ் இருக்குது, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், கோகோ மெலன். கோகோ மெலனில் வர எல்லா கேரக்டரோட டாய்ஸும் அதில் வச்சுருப்பாங்க பாருங்களேன். அடுத்தது வந்து டிஸ்னி அந்த ஹவுஸ் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி டாய்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க டாய்ஸ்லேயே. இங்கே பாருங்கள், மேலே பார்பிலாம் வச்சுருக்காங்க. கிச்சன் செட்டு, அப்புறம் அந்த கோகோ மெலனில் லாரி வரும்ல, அந்த லாரிஸ், ட்ர இது சாரி பஸ்ஸு, ஏகப்பட்டது இருக்குது பாருங்களேன் டாய்ஸ் வெரைட்டிஸே. இது வந்து கிட்ஸ் விளாட்ற அந்த ஊனோ கார்ட்ஸு, அந்த கார்ட்ஸ்லாம் அந்த செக்ஷனில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் நம்ம வந்து பசங்க வந்து குளிக்க வைக்கும் போது பாத்தில் யூஸ் பண்ணுற அந்த டாய்ஸு. இது எல்லாமே இதுதாங்க கிச்சன் செட்டு. மேலே பாருங்களேன், அந்த சாரி நம்ம பசங்க டிராக்டரு ஜேசிபின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு செட்டு வந்துட்டு ஒரு பெரிய கார்க்குள்ளேயே வரும். அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க பாருங்களேன். யூனிகார்ன் குதிரை வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து சைக்கிள் செக்ஷன். நம்ம பசங்களுக்கு இந்த ஊரில் வந்து சைக்கிளை வந்து சைக்கிள்னு சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலி சைக்கிள் வந்து இங்கே பைக்குன்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஊரில் பசங்களுக்கு ஒரு ஹாபி வந்து சைக்கிளுங்க. பசங்க நிறைய பேர் வந்து கொஞ்சம் குழந்தைங்களா ஆகிட்டாலுமே சைக்கிள் ஓட்டுவாங்க நிறைய பேர். இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் நிறைய பசங்க வந்து சைக்கிள் ரைட் போவாங்க யூஸ்வலாக. இங்கே பாருங்கள், வில்சன் ஃபுட்பால், சாரி.
ஆக்சுவலி கோல்டு என்னால் பேசவே முடியல, சாரிங்க. இங்கே பாருங்கள், மிரர்லாம் வச்சுருக்காங்க. கிளாக் பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இங்கேயும் கிளாக்ஸ் எல்லாம் வுட்டில் இருக்குது, ஸ்டீலில் வச்சுருப்பாங்க. ஒரு மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த ரெட் கலரு, அந்த ஒயிட் கலர் எல்லாமே கொஞ்சம் அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மற்ற இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. அடுத்ததெல்லாம் இதெல்லாம் வந்து பில்லோக்கு யூஸ் பண்ணுற சோஃபாஸ், சாரி உளர்றேன், சோஃபாக்கு யூஸ் பண்ணுற பில்லோஸ் இதெல்லாம். இதுவும் அப்படி மாதிரிங்க நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். ஆனால் ஹேங்கர்ஸ்லாம் பாருங்களேன், ஸ்டீலில் இருக்கும், பிளாஸ்டிக்கில் இருக்குது, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே சூட்கேஸ்லாம் கொஞ்சம் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்குங்க. ஆனால் நம்ம ஊரை விட. இங்கே பாருங்கள், பென்னு அந்த கவுண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பென் வச்சுருப்பாங்க. இப்போ த்ரீ பென்ஸ் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ரேட் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வெரைட்டிஸாக வித்தியாசமாக இருக்கும். இங்கே நோட் புக்ஸ் எல்லாம் இருக்குது. அடுத்து வந்து ஜென்ஸ்க்கு வந்து ட்ரெஸ்ஸு எல்லா பிராண்டும் வச்சுருப்பாங்க மேக்ஸிமம் பாருங்களேன். இங்கே பாருங்கள், இங்கே ஜார்ஜ் வச்சுருக்காங்க, யூஎஸ் போலோ வச்சுருப்பாங்க. சம்மருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கிளாத்ஸும் வச்சுருப்பாங்க. ஷார்ட்ஸ் இங்கே பாருங்கள், ரீபக் வச்சுருக்காங்க. ஷார்ட்ஸு, பேண்ட்ஸு, ஜாக்கெட்ஸு, நிறைய ஜாக்கெட் தாங்க இங்கே வந்துட்டு நல்லா சேல் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி இங்கே இருக்கவங்களாம் கொஞ்சம் குண்டாக இருப்பாங்கல்ல, கொஞ்சம் குண்டாக இருப்பாங்கல்ல, அதனால் வந்து ஜாக்கெட் சைஸ்லாம் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அடுத்தது வந்து பாருங்கள், ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணுற சாண்டல்ஸ்லாம் வச்சுருக்காங்க இங்கே. இது வந்து கிட்ஸ் செக்ஷன். நிறைய ஷூஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஸ்பைடர் மேன் ஷூஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நல்லா அட்ராக்ட் பண்ணுவாங்க. உள்ளே போனால் எனக்கு இந்த ஷூ வேணும், அந்த ஷூ வேணும்னு கேட்க வேண்டியது தான் பசங்க. எங்கள் பாப்பாவா காலில் ஒரு ஷூ போட்டுட்டு இன்னொரு ஷூ போட சொல்லுவாள், அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே போயிட்டா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வாங்க சொல்லுங்க. இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும். இங்கே ஷூஸ்க்கெலாம் வந்து கரெக்டாக நம்ம போன உடனே டக்குன்னு எடுக்கிற மாதிரி ஆர்டராக எல்லாமே இருக்கும். இது எல்லாமே பாருங்கள், பொண்ணுங்களுக்கு எவ்வளோ கலர் கலராக வச்சுருக்காங்க ஷூஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இது வந்து லேடிஸ்க்கு போகிற செப்பல்ஸ் எல்லாம். இது பாருங்கள், இந்த பேர் வந்துட்டு நைன்ட்டி டாலர். பட் நல்லா இருந்துச்சு அந்த சாண்டில். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. உள்ளே போனால் எதை எடுக்கிறதுனே நமக்கே தெரியாது. பேம்பஸ்ஸு, ஹக்கீஸு. ஆக்சுவலி இதில் வந்து டீல் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் இந்த ராஸ்கல் ஃப்ரெண்ட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணுறேன். பேக் கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி ஒன் டென் கவுண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பேட் வந்து சம்திங் டுவெண்ட்டி த்ரீ சென்ட்டு அந்த மாதிரிக்குள்ளே எவ்வளோ வரும். இதெல்லாம் பாருங்கள், ஜாக்கெட்ஸ்.
எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய ஜாக்கெட்ஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், யூஎஸ் போலோ ஏஷியன்ஸ்லாம் இருக்குது. ஐ ஜீன்ஸ், டிஷர்ட்ஸ், இதெல்லாம் கிட்ஸ் செக்ஷனுங்க. பசங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், பேபிக்கு Johnson's baby oil, lotions, soap, அப்புறம் மாய்ஸ்சரைசரு, எல்லா பேபி ஐட்டம் அவினோ இருக்கும். இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க இங்கே. அடுத்தது பாருங்கள், கீழே இருக்கிறதெல்லாம் பேபி பாத் டப்பு. இதில் வச்சு இந்த நியூ பார்ன் பேபிஸ்லாம் குளிக்க வைப்போம்ல, அந்த இது. இங்கே பாருங்கள் கிளாத்ஸ். ஆக்சுவலி இதெல்லாம் பாலிஸ்டர். இதை வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், தேர்ட்டீன் டாலர். நிறைய இங்கே பைஜாமா ஷூட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, நான் பார்த்தேன். எல்லாமே பார்க்க பார்க்க கலர் கலராக அழகாக இருக்குங்க. இந்த செக்ஷனுக்குள்ளே போனால் பாப்பாவுக்கு இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமான்னு தான் நமக்கு தோணும். ஆனால் நம்ம தான் இந்தியாவிலேருந்து ஏகப்பட்டதாக ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருப்போம். எதை வாங்குறதுன்னே நமக்கே தோணாது. இங்கே பேபிக்கு தேவையான சின்ன சின்ன டாய்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த பாத்தில் யூஸ் பண்ணுவோம்ல, அங்கே கூட முன்னாடியே பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி டாய்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து பேபிக்கு வந்து ஹியூமிடிஃபயருங்க. பாருங்க, ஹியூமிடிஃபயர், டிஃப்யூசர், நைட் லைட் அந்த மாதிரி. அப்புறம் இன்னொரு மிஷின் கூட அந்த இடத்துல இருந்துச்சுங்க. குழந்தைங்க வந்து அழுதா அந்த சவுண்ட் வந்து அலாம் மாதிரி நமக்கு எந்த ரூம்க்காக இருந்தாலும் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் டூ இன் ஒன்னுங்க. எல்லாமே பார்த்துட்டே இருந்தோம் ரொம்ப நேரம். சூப்பராக இருக்குது பாருங்கள், கிளாத் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாகவே பேபி செக்ஷன் தாங்க. பேபிக்கு தேவையானது எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். இதெல்லாம் வந்து டிஷர்ட்ஸ் ஆக்சுவலி ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஏஜ் அந்த மாதிரி போடுறது இருக்கும். கிட்ஸு ரொம்ப ஒன் இயர் டூ இயர் அந்த மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்களேன், ஹக்கீஸ் போட்டு யூஸ் பண்ணுறது. நிறைய பைஜாமா ஷூட்ஸ் இங்கே நிறைய இருந்துச்சு ஆக்சுவலி. அடுத்து பாருங்கள், பேபி கேர்ள் சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த குழந்தைங்களுக்கு மட்டும் ஏகப்பட்ட வெரைட்டி ட்ரெஸ் வச்சுருப்பாங்க. எதை எடுக்கிறனே நமக்கே கன்ஃபியூஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்களேன், சூப்பர் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி இது வந்து வெதருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிடுவாங்க கிளாத்ஸுமே இங்கே எல்லாமே. அடுத்து பாருங்கள், காலுக்கு போகிறதுக்கு ஷாக்ஸு, கேப்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஊரில் வந்து சீட் பெல்ட் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப மஸ்ட்டுங்க. கண்டிப்பாக சீட் பெல்ட்டு யூஸ் பண்ணியே ஆகணும். இது வந்து ரூல் ஆக்சுவலி இந்த ஊரில். இந்த ஊரில் இல்லை, அப்ராட் எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த செக்ஷன் உள்ளே வந்தோடனே சரியான வாசனை, செம்ம ஸ்மெல்லு. எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து இந்த லிக்யூட் ஐட்டமாக டைடு, கெயினு, அப்புறம் நிறைய ப்ராடக்ட் ஆக்சுவலி இங்கே இருந்துச்சு. செம்ம ஸ்மெல்லுங்க.
இங்கே பாருங்கள், பவுண்டி, டவுனி, அப்புறம் நிறைய நம்ம ஊர் கம்ஃபர்ட் மாதிரி அந்த வாசனைக்கு போடுற எல்லாமே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க பாருங்கள். ஆக்சுவலி இந்த பவுன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. வாஷிங் மிஷினில் போடுவோம் இல்லையா, செம்ம ஸ்மெல் சூப்பராக இருக்கும் ஆக்சுவலி. இங்கே பாருங்கள், மேலே ஃப்ளீஸிலாம் இருக்குது. இந்த ப்ராடக்ட் எல்லாமே நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இங்கே அதுக்கப்புறம் இந்த பாத் டப்புக்கு யூஸ் பண்ணுற லைசால் அது இதெல்லாம் இருந்துச்சு. இது வந்து ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் நமக்கு சொல்லவா வேணும்? சம்டைம்ஸ் நமக்கே அதெல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணும். நிறைய வச்சுருந்தாங்கங்க. பீஸாலேருந்து பர்கர்லேருந்து நம்ம ஊர் சமோசா, ஸ்ப்ரிங் ரோலு, பக்கோடா, ஆனியன் பக்கோடாலேருந்து சிக்கன் விங்ஸு, சிக்கன் நக்கட்ஸு எல்லாமே வந்து ஃப்ரோசன் ஐட்டம்ஸாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், சிக்கன் விங்ஸ் இருக்குது, சிக்கன் நக்கட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சில ஃப்ரோசன் பீஸாஸ்லாம் இருந்துச்சு. நம்ம ஊர் பரோட்டாலாம் இதில் இருக்கும். சப்பாத்தி இருக்கும், நான் இருக்கும், பட்டர் நான் இருக்கும், எல்லா வெரைட்டிஸுமே கிடைக்கும். கப் கேக்ஸ் நிறைய ஃப்ளேவரில் இருந்துச்சு ஆக்சுவலி இங்கே கப் கேக்ஸ் எல்லாம். குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது பாருங்கள் எல்லாமே. இந்த இந்த இதெல்லாம் ஜெல்லு பாருங்கள். ஆக்சுவலி இதை சின்ன வயசுலலாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், கையில் போட்டு விளையாடுவோம் அந்த ஜெல்லு. ப்ரெட்டு வெரைட்டிஸ் பாருங்கள். இந்த ஊரில் தான் எல்லாருமே ப்ரெட்டு நிறைய சாப்பிடுவாங்களே, சிக்கன் வித் ப்ரெட்டு அந்த மாதிரி. இது எல்லாமே வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸுங்க. இந்த லெட்யூஸு, பாலக்கீரை, நம்ம ஊர் பாலக்கீரை அந்த மாதிரிலாம் நிறைய கீரை வெரைட்டிஸ் இருந்துச்சு. அப்புறம் தண்டுக்கீரை அந்த மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பேக் பண்ணி ஆர்கானிக்ஸ்லாம் விற்பாங்கல்ல. இங்கே பாருங்கள், ஃப்ரூட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் இது சில இதெல்லாம் நிறைய ஆர்கானிக்காக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பேபி கேரட்லாம், மஷ்ரூம்ஸு, ஆனியன்லேயே பாருங்கள் என்னென்ன வெரைட்டின்னு. White onion, red onion, yellow onion, அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி வெரைட்டி ரேட்டும் வந்து மாறும் ஆக்சுவலி. இங்கே கீழே இருக்க பேக்லாம் வந்துட்டு ஒரு ஃபைவ் கேஜி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரெட் ஆனியன் அது வந்து ஒரு எயிட் டாலர் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், ஸ்வீட் பொட்டேட்டோஸ்லாம். இது வந்து நட்ஸு. இந்த நட்ஸு இந்த செக்ஷன் ஃபுல்லாக நட்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாம் ஆனால் அதுவுமே ஆர்கானிக்காக இருக்கும், கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். அடுத்து பாருங்கள், டொமேட்டோஸ். டொமேட்டோஸே ரோமன் டொமேட்டோ இருக்கும், நம்ம ஊர் டொமேட்டோ இருக்கும், அப்புறம் அந்த கலர் கலராக பேபி டொமேட்டோ இருக்கும். கேம்பரி ஃப்ளேவர் பாம்ஸாக ஒவ்வொரு டொமேட்டோஸ்க்கும் ஒரு ஒரு நேம் பாருங்களேன். <laughs> எல்லோ கலரில் இருக்கு பாருங்கள் இந்த டொமேட்டோ. அடுத்து இது ரெட்டு. ஆக்சுவலி இந்த இது சாப்பிடுவோம் இல்லைங்க, வெஜ்ஜு சாலடு, அதில் தான் மேக்ஸிமம் அந்த டொமேட்டோஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்களேன்.
அவ்வளோதாங்க வெஜிடபிள் செக்ஷன் இது ஃபுல்லாகவே. இங்கே வந்து கார்லிக் கூட பாருங்கள். இந்த மூணு பீஸ் கார்லிக் வந்து நைன்ட்டி செவன் சென்ட்டு. அந்த பேக் எடுத்தால் பாருங்கள், சிக்ஸ் டாலர் டுவெண்ட்டி செவன் சென்ட்டே எவ்வளோ போட்டுருந்துச்சி. யா, இன்னும் இந்த ஒரு செக்ஷன் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. என்னென்னா கொஞ்சம் டேமேஜ்டான இருக்க பொருளெல்லாம் இந்த மாதிரி எல்லோ கலர் ஸ்டிக்கர் ஒட்டி, இப்போ அந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த கீரை வந்து இந்த பாலக்கீரை வந்து மூணு கட்டு இருக்கும். இந்த பாலக்கீரையோட ஒரு கட்டு ரேட்டே வந்து ரெண்டு ரூபாய் இருக்கும். இதோட ரேட் வந்து பழைய ரேட் மூணு டாலர் தேர்ட்டி செவன் சென்ட்டு எவ்வளோ இருந்துச்சு. இப்போ இப்போ அவங்க கொடுக்குறது வந்து one dollar ninety seven cent இந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏகப்பட்டது இருக்குதுங்க. ஆனால் சில டைம்ஸ் இந்த ஊர்க்காரங்களும் எடுப்பாங்க, நம்ம மக்களும் எடுப்பாங்க. இந்த ப்ராடக்ட்லேருந்து என்ன வேணுமோ எடுத்துப்பாங்க. ஆக்சுவலி சில ஐட்டம்ஸ்லாம் இதுலேருந்தும். அடுத்து பாருங்கள் பொட்டேட்டோஸ். இதுலேயுமே white potato, yellow potato, red potato, sweet potato எல்லா வெரைட்டியும் இருக்குது பாருங்களேன். உள்ளே வந்தால் என்ன வாங்குறது என்ன வாங்க வேணானே தோணாது. அப்படியே நின்று நின்று நம்மளே நம்ம மெய் மறந்து யோசிச்சு யோசிச்சு எடுத்துகிட்டே இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். இது எடுத்துக்கலாமா அதை எடுத்துக்கலாமான்ட்டு அப்படி இருக்கும் ப்ராடக்ட்ஸ் எல்லாம். அடுத்து பாருங்கள் நட்ஸு. இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் லூஸில் விற்கும் இல்லையா ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி. இங்கே கூட பாருங்கள் சாக்லேட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது கூட இதெல்லாம் வந்து கிட்ஸ் பார்த்தா இதுலேருந்து ஒரு பாக்கெட் எடுத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்மளே இழுக்கிறதுக்காக நிறைய ஸ்வீட்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்களேன். அடுத்து இங்கே வந்து பசியோடு நம்ம போகக்கூடாதுல்ல, அதனால் டிம் ஹார்டன் இருக்குது பாருங்கள். சில பேர் இங்கே லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்லாம் கூட சாப்பிட்டுப்பாங்க. அடுத்தது பாருங்கள் செக்ஷன் வந்து பில் கவுண்டர் போகிறது. இங்கே பாருங்கள் பொக்கேலாம் வச்சுருக்காங்க டென் டாலருக்குலாம். அடுத்தது வந்து juice, orange juice, guava juice, dates. இங்கே பாருங்களேன் கேன்லேயே இருக்கும் பாருங்கள். Five dollar seventy seven cent. But அதெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லாமே ஸ்வீட்ஸு, சாக்லேட்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் தயவு செஞ்சு. Bye bye.